சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கும் பொழுது அவப்பெயர் வருவதற்கும், எதிர்பாராத வழக்குகள் வருவதற்கும், எதிர்பாராத நோய் நொடிகள் வருவதற்கும் வழிவகை செய்வார். இதுலேருந்து நீங்க விலகி வந்துடலாம். இது முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கலாம். வழக்குகள் வரும் என்று தெரிஞ்சிருக்கும் போது யாரிடம் வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கலாம். நோய் நொடிகள் வரக்கூடியது என்று தெரிந்தால் கண்ட இடத்திலே சாப்பிடாமல் நமக்கு பிடித்த உணவை சாப்பிட்டு தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப உணவுகளை உட்கொண்டு வந்தீர்களானால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அவப்பெயர் ஏற்படும் என்று பட்சத்திலே தகாத பழக்க வழக்கங்களோடையும் கெட்ட பழக்கங்களை அடியோடு விட்டு பொதுவாக பெண்கள் விஷயத்திலே ஈடுபடாமல் இருந்து நல்ல பழக்க வழக்கத்தோடு இருந்து கொண்டீர்களானால் அதிலிருந்து விலகிவிடலாம். இதெல்லாமே நீங்க உங்களை தற்காத்துக் கொள்ளலாம். அதற்குத்தான் இந்த ஜோதிடம் என்பது வழிகாட்டியாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் சீராகும். இருந்தாலும் சாட்சியுடன் வாங்கிக் கொள்ள வேண்டும், சாட்சியுடன் கொடுக்க வேண்டும். எழுதி வாங்கி கொண்டு கொடுப்பது நல்லது. அதே போன்று கல்வியிலே மந்த நிலை ஏற்படும். அதற்கு டியூஷன் சொல்லுவாங்களே, டியூஷன் சென்டர், அது மாதிரி வச்சு அதில் படித்து கடின உழைப்போடு அதில் தேர்ச்சி பெறலாம். குடும்பத்திலே எல்லோரையும் ஆதரவாகவும் அரவணைத்தும் செல்ல வேண்டும்.